Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. பயிற்சி வினாக்கள். இறையனார் களவியலை இயற்றியவர்? இறையனார். இறையனார் களவியலுக்கு உரை எழுதியவர்? நக்கீரர். சங்கச் சான்றுகள் தரும் முதல் நூல்? இறையனார் களவியல் உரை. புறப்பொருள் வெண்பா மாலையின் முதல் நூல்? பன்னிரு படலம். பாட்டும் தொகையும் என்பதில் பாட்டு பத்துப்பாட்டு. நற்றிணையின் எல்லை 9 முதல் 12 அடிகள். ஐங்குறுநூற்றில் முல்லைத்திணை பாடியவர்? பேயனார். பதிற்றுப்பத்தில் கிடைத்துள்ள பத்துகள் 8 பத்துகள். பொருட்கலவை நூல் என்று சிறப்பிக்கப்படுவது பரிபாடல். நன்றி, வணக்கம்.